லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
நிச்சயமாக மோகன்ராஜ், அதாவது தூத்துக்குடியை பொறுத்தவரை பல்வேறு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் வந்து சிறப்பாக நடைபெற்று ஒரு தொழில் நகரமாக இருக்கு. அதுல குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இந்த மீன் பதப்படுத்தி அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழில் வந்து மிக அதிக அளவுல அந்த தனியார் நிறுவனங்கள் வந்து இந்த தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில உள்ள நிலாசி கொடுக்கிற தனியார் நிறுவனம் வந்து பல ஆண்டுகளாக வந்து மீன் பதப்படுத்தி ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில பார்த்தீங்கன்னா நேற்று இரவு ஒரு சுமார் 12 மணி அளவுல வந்து இந்த ஆலையில வந்து மின் கசிவு ஏற்பட்டு அதனால் வந்து அமோனியா கேஸ் வந்து லீக் ஆகி அங்குள்ள வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள் வந்து தலை சுற்றல், மயக்கம் மற்றும் கண்ணீர்ச்சல் போன்றவற்றால பாதிக்கப்பட்டாங்க. உடனடியாக தகவல் அறிந்து அவங்கள அங்குள்ள அவங்களுடைய தொழிற்சாலையோட வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் மூலமாக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க. அதாவது இந்த தொழிற்சாலையில பாத்தீங்கன்னா ஏறத்தாழ தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மற்ற பிற மாநிலங்கள், ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்களும் வந்து, அதாவது பெண்கள் மட்டுமே அதிகப்படியாக வேலை செய்யக்கூடிய இது. இங்க தங்குறதுக்கு உள்ளே விடுதியும் இருக்கு. இந்த விடுதியில இருந்து தங்கியிருந்து வேலை பார்க்கக்கூடிய பெண்களும் இங்க இருக்கிறாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நேற்று ஏறத்தாழ தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களை சேர்ந்த 30 பெண்கள், 29 பெண்கள் வந்து இந்த மயக்க இந்த மாதிரி அமோனியா பாதிப்பினால பாதிப்படைஞ்சு அவங்க மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இந்த தகவலை அறிஞ்சு தீயணைப்புத்துறை, சிப்காட் தீயணைப்புத்துறை வந்து இந்த தகவலை அறிஞ்சு ஆலைக்கு வந்தாங்க. அப்போ அந்த கசிவை மின் கசிவையும் புகையையும் நீக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது தீயணைப்புத்துறையை சார்ந்த வெங்கடசாமி என்பவருக்கும் இதே மாதிரி மூச்சு திணறல் மயக்கம் ஏற்பட்டு அவரும் தனியார் மருத்துவமனை சேர்க்கப்படுகிறாரு. ஏறத்தாழ 3 மருத்துவமனைகள்ல வந்து இவங்க வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ராஜேஷ் இலக்கு, ஏவிஎம் மற்றும் அருள்ராஜ் அப்படிங்கிற 3 தனியார் மருத்துவமனையில வந்து இங்குள்ள பணியாளர்களும் இந்த தீயணைப்புத்துறையை சேர்ந்தவரும் வந்து அனுமதிக்கப்பட்டு செயற்கை சுவாசம் வழங்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் வந்து நலமாக இருப்பதாகவும் விரைவில் வந்து ஒரு சில தினங்கள் சிகிச்சை முடிந்து வீட்டுக்கு திரும்புவாங்கிற மாதிரி தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில இன்று காலையிலிருந்தே பாத்தீங்கன்னா, அதாவது வழக்கமாக இன்று காலை வேலைக்கு வரக்கூடிய பெண்களும் வந்து வேலைக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. இதை அறிந்து அங்கிருந்த செய்தியாளர்கள் மாவட்ட ஆட்சியர் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அப்ப உடனடியாக அவர் அறிவுறுத்தலின்படி தற்பொழுது வந்து ஆலைக்கு வந்து விடுமுறை அளிக்கப்பட்டு பணியாளர்களுக்கு வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் சம்பவ இடத்திற்கு வந்து இந்த சம்பவம் குறித்து விபத்து குறித்து இது பண்றதுக்கு வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர் முரளி தலைமையிலான ஒரு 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 குழுவினர் வந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. விபத்துக்கான காரணம் எல்லாம் பாதுகாப்பா இருக்கா, இது தொடர்ந்து இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பற்றி ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டுமல்லாமல் கோயில்பட்டி கோட்டாட்சியர், தீயணைப்புத்துறை வீரர்கள், போலீசார் இப்படி வந்து பல்வேறு அரசு துறையை சார்ந்த வந்து வந்து தொடர்ந்து வந்து காலை முதலே வந்து அந்த ஆலையை வந்து தொழிற்சாலையை வந்து முழுவதுமாக ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே கடந்த ஆண்டு இதே போல் இந்த ஆலையில் இதே போன்ற ஒரு விபத்து ஏற்பட்டு இதே மாதிரி போன்ற பணியாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.